பாவமா தெரியல அண்ணி. அண்ணியே சரி அதெல்லாம் விடு, நீ சொன்னாலும் சொல்லிக்க, அதெல்லாம் விடு. சரி, அந்த கருவுக்கு காரணம் யார்?
அண்ணி, நீங்க எதை ஒன்னாலும் கேளுங்க, நான் சொல்றேன். ஆனா அந்த கருக்கு கருப்பு கேட்காதீங்க அண்ணி.
சொல்ல சொல்ல முடியாது முடியாது.
முடியாது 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 அண்ணி.
எனக்கு டேய் பூவாட காரிய தைவ புறப்பட்டால மாறிய பூவாட காரிய தைவ புறப்பட்டால மாறிய புத்தா பத்தினி ஊரை விட்டு போன உலகம் பத்திக்கிச்சான், ஏய் ஒரு கடலை பத்திக்கிச்சான், திரும்பி பார்த்து திருவண்ணாமலை திடீர்னு தங்கிக்கிச்சான். அப்படி சொல்லுங்க பாருக்கு கையில போடுங்க உனக்கு, அப்படி சொல்லுங்க பாருக்கு கையில போடுங்க உனக்கு, போடாதடி சோப்பு போடாதடி சோப்பு.
அண்ணி, காத்தே பட்டாலே கரையாத கற்பூரம் கரையுது என் மனசு ஒன்னாலே.
ஆத்தி பட்டாலே கரையாதோ கற்பூரம், கரையுது என் மனசு தன்னாலே.
காத்தே பட்டாலே கரையாத கற்பூரம் கரையுது என் மனசு ஒன்னாலே. அடி சத்தியமா, அடி சத்தியமா, நான் இருப்ப உன்னோடு. எங்கே போனாலும் என் பாசம் போகாது. மனக்கல்லாலே ஆனதென்ன கண்ணம்மா, மனக்கல்லாலே ஆனதென்ன கண்ணம்மா.
எங்கடியா?
பண்ணி ஓட தண்ணீரே நீ தொட்டா பன்னீரே உனக்கென ராசாத்தி
ஓடும் தண்ணீரே நீ தொட்ட பன்னீரே, உனக்கென ராசாத்தி கண்ணீரே.
ஓட தண்ணீரே நீ தொட்டா பன்னீரே உனக்கென ராசாத்தி கண்ணீரே.
நான் காத்திருந்தேன், நான் காத்திருந்தேன் கண்ணுக்கு ஒரு கண்ணாடி. நீ போனால என் பாசம் போகாதே. மனக்கல்லாணி ஆனதென்ன கண்ணம்மா, மனக்கல்லாணி ஆனதென்ன கண்ணம்மா.
காத்தி பட்டாலே கரையாதோ கற்பூரம், கரையுது என் மனசு உன்னால.
வா, என்ன வேஷம் பண்ணி கிடப்பீங்க?
சொல்லியம்மா.
டேய், இனிமேல் நான் தேவடியா நம்ம சும்மா விடலாமா?
ஓ,
நான் வேணா வேணாம் எவ்வளவு கெஞ்சி கேட்டேன்.
விடக்கூடாது. ஆமா அம்மா.
அந்த தேவடியா என் வார்த்தை மீறி போய் எங்க அப்பா கிட்ட சொல்றேனா?
ஆமா.
சரி, எங்க அப்பா கிட்ட போய் சொன்னால எங்க அப்பா என்ன அப்படி கீஸ் தரேன்னு என்ன ஒன்னும் இல்லை.
ஆ ஆ, எப்படி கேட்கலையே? ஆஹ, ஆமா அம்மா.
இவன் ஓடி போய் சொல்றாரு மானகட்டு பொண்ணு. ஆ சரி, அதான் அப்படி ஏண்டா இந்நாடு யாருக்கு சொந்தம்?
எல்லாம் உண்டு அம்மா. உனக்கு சொந்தமா?
எனக்கு சொந்தம்.
ஆமா, எல்லாம் உனக்கு சொந்தம்.
அந்த ஆடு நகையில யாரு சொந்தம்? எந்த எனக்கு சொந்தம்.
உனக்கு சொந்தமா? ஆமா.
டேய், அந்த தேவடியா வரும்போது பிச்சைக்காரச்சி அனாதையா வந்தாடா.
ஆ, ஆமா அம்மா.
என் நாட்டுல எப்ப காலத்து வச்சாலோ அப்பதான்டா அவளுக்கு இந்த நகை நெட்டில் மொத்தம் சேர்ந்தது அவளுக்கு.
ஆ, ஆமா அம்மா.
ஆ போய் கேளு வாங்க.
அவரு அம்மா
எங்க வீட்டுக்காரன் காசு எடுத்துக்கிட்டு நகை இதெல்லாம்.
எந்த வீட்டுக்காரர் அப்படி வேறு தண்ணி கஷ்டப்பட்டு எடுத்துன்னு வந்து உனக்கு போட்டாருங்க. உன் வீட்டுக்காரன், உன் வீட்டுக்காரர் ஒரு அழகு, நீ ஒரு அழகு. அவன் மூஞ்சி அவளையும் பாரு, எந்த பிச்சைக்கார பாரு, போலி இருக்கு. வாங்கடா.
குத்தா தானே வாங்கிறதுக்கு.
என்னத்த குத்தாத்தன, என்னத்த குத்தாத்தன?
ஏம்மா நீ அவரு அம்மா
அந்த வானம் எந்த கையில் வந்து சேரும், ஒரு சொந்தம் ஒன்று சோகராக பாடும். அந்த வானம் எந்த கையில் வந்து சேரும், ஒரு சொந்தம் ஒன்று சோகராக பாடும். இசை கேட்குதே நடுராத்திரி, இசை கேட்குதே நடுராத்திரி, என் வாழ்வில் வந்த சோகராக பாடும். அந்த வானம் எந்த கையில் வந்து
வாங்கடா பட்டு.
வாங்கம்மா.
சோழ சோகராக பாடும். அதை கேட்டு நான் பாடுகின்றேன் பூபாலராகம்.
சோழகில்கள் சோகராக பாடும், அதை கேட்டு நானும் பாடுகின்றேன். பூபால ராகம் இந்த வாழ்க்கையில் பறி போனதே, எதன் வாழ்விலே இது தோன்றவே, என் வாழ்வில் வந்த சோகராக பாடும். தான தந்தன தான தந்தன தானா, அதை கேட்டு நானும் பாடுகிறேன். பூபால ராகம் தான தந்தன தான தான தானா, அதை கேட்டு நானும் பாடுகின்றேன். பூபால ராகம் எந்த வாழ்க்கையில் பறி போனதே, என் வாழ்விலே இது தோன்றவே, என் வாழ்வில் வந்த சோகராக பாடும்.
டேய், ஆ வாயிட்டியா?
ஏம்மா எல்லாத்தையும் வாங்கிட்டேன் ஏம்மா. ஆ
எத்துமே வச்சுட்டு போ, சீக்கிரமா வா.
வரேன்.
வாடா.
சொல்லு ஏம்மா.
வந்துட்டியா?
ஆ என்ன?
டேய், எப்படி விட்றா. அந்த தேவடியான மேல நாட்டுல இருக்க கூடாது.
ஆ
அவளை அடிக்கிற அடி
ஆ 6 அடி மூத்திரம் இங்கேயே பேஞ்சிக்கணும், மீதி 6 ஊரில் போய் பேஞ்சிக்கணும்.
மீதி
எங்க நாளைக்கு
அடி. நாளைக்கு வந்தாச்சு பக்கத்துல அட்ரா அவளை. அட பாவி, டேய் என்ன அடிக்கிற? ஐயோ, உன்னை வாங்கி பேசி வாங்க. அம்மா டேய் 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 பொறுப்பாங்க வாயா. அவளை அடிக்கிற என்னையாண்டா அடிக்கிற?
நீ ஏன் மாட்டி வந்து நின்ன?
ஆ மாத்தினாங்க. ஏன்டா அவளுக்கு எனக்கு வித்தியாசமே இல்லை உனக்கு? அவ என்ன சேலை கட்டிக்கிறா, நான் என்ன சேலை கட்டிக்கிறேன்?
இந்த அம்மாவை அடிக்கல நானு,
அவளை அடிக்கிற என்ன வந்து அடிக்கிற நீ?
உன்னை அடிச்சுக்கிறேன் அம்மா தெரியாம. ஆ ஆ
டேய் சரி அளவடி, அவளை ஒதிக்கிற ஒதிய அங்க 8 அடி தூரத்துல போய் வேணும்.
ஏய் நில்லுமா, நில்லு. எங்க போயினா?
8 அடி தூரத்துல போய்.
ஏய் இப்படி வாடி, இப்படி வந்து நிறுத்தியா? இப்படி வாடியா? இப்ப எப்படி ஓதிக்கிற மட்டம் பாரு.
என்ன ஒதுக்குற? என்ன அது வந்து தூங்க தெரியல பத்துக்கு நாங்க வந்து ஏன் ஏன் உட்காந்து பாருங்க. தேவா ஏன் உட்காருங்க? டே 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 போட்ட அவளை ஒதுக்கிறான், என்ன ஒதுக்கிற?
என்ன நீ ஏன்டி இங்க வந்து நின்ன?
ஆ
அந்த அம்மா தானே உங்க நிக்க சொன்ன.
யாரு அவன் அந்த பக்கம் நிக்கிறான், அவன் தான் ஒதுக்கின நீ.
ஐயா
என்ன ஐயே? டேய் வாடா. டேய் நான் பத்தினி, நான் பூ வைக்கலாம்.
ஆ ஆமா அம்மா, வைக்க கூடாது அம்மா.
அந்த தேவடிய பூ வைக்கலாமாடா? நான் பத்தினி ஒரு கொத்து பூ வச்சுக்கிறேன்.
ஆமா
அந்த தேவடியாளுக்கு பூ பாரு, எவ்வளவு பூ பாரு அவனுக்கு.
ஆமா, ஆஹா இருக்கக்கூடாது.
பூ என்னடா வாயுது அவனுக்கு? மாசமாக்குற தேவடியாளுக்கு பூ வேணும் அந்த வாயுது.
நீ பேப்பர் நீ வச்சிருக்கலாம்,
நான் பத்தினி நான் வைக்கலாம்டா, அந்த தேவடியா வைக்கலாமா?
நீ வைக்கல அம்மா, வைக்க கூடாது.
ஏய் எர்ரி பூவே.
அண்ணி கட்டி கணவன் ஊரை பூ போட்டு அடிக்க சொல்றீங்களே, நியாயமா?
யாரு நான் பார்த்தா அப்படித்தான் இருக்கணும். என்னடா குட்டியே
ஆமா அரடி அரே
என்ன என்ன சொல்லிக்கிறாங்க? ஏய் எர்ரி பூ எர்ரி எர்ரி ரொம்ப அவளை பூ பாரு பையா.
வேணாம் அண்ணி.
டேய் இங்க வா.
பூ வர வேணான்ற அப்படியே அப்படியே
என்ன அடிக்கிற?
என்னடி அம்மா வெறிய முடியாது.
டேய் வராங்க. டேய் அவ அவன் நாட்டுல இருந்து வரும்போது எந்த மாதிரி சேலை கட்டின்னு வந்தாவோ?
ஆ கீஞ்சு போன சேலை அம்மா, கீஞ்சு போன
சரி டேய் இங்க வா. அவ இனிமே இந்த நாட்டுல இருக்க கூடாது. இந்த நாட்டை விட்டு துரத்தி அவளுக்கு கொடுக்க வேண்டிய பரிசு கொண்டு வாடா.
இருக்கக்கூடாது. ஆமா இந்த ஓட்டு
சீக்கிரம் ஓடியா வாடா. எங்க வந்துக்கிறான் பையா? எங்கடா இருக்கிற?
இந்த உட்காந்து பாருயா.
யாரு வாடி போடின்ற நீ?
ஐயோ அம்மா ஜோக்கர் ஜெய்மா
எத்தனை கையில் கொடு. என்ன தெனாவட்டில் வாங்குற படுறாவா? எங்கன்னா உங்க அட்டையில் சுறுசுறுப்புதா? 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 போட்டே எல்லாம் உன்னால வந்துட்டான். நீ அடி சொன்னியா அவள?
எப்படி நான் ஏன் அடி சொல்ல போறேன்?
யாரு அவ என்ன அடிக்கிறா?
நான் ஏன் எம்மா அடி சொல்ல போறேன் தெரியலையா?
அப்படி போட அடிச்சே வர.
கோப்பட்டுக்குது போகுது கோயந்தம்மா.
என்ன அடிக்கலாமா நீ? அடிக்கலாமா மாட்டிய? ஏய்
நீ தானே அடி அடின்னு கேட்டனாதான் அடிச்சேன்.
யாரு
அக்கா கண்ணு நீ பண்ணது கத்துதான். நீ எப்படி அடி அடி
எல்லாம் உன்னால வரத்தாட்டாங்க. அதான் அந்த தேவடியாளுக்கு கூட எவ்வளவு ஆணு பாடுறா அவளுக்கு.
ஏய் அம்மா என்ன தேங்காய் முடியா அம்மா?
டேய் இப்படி போடி. டேய் இப்படி வாடா அப்படியே. டேய் நாட்டு மக்களே,
அம்மா ஏழை ஒருத்தர் கேட்டுக்குப்பா.
இந்த தேவடியா பிச்சை வீதி வீதியா பிச்சை எடுத்துக்கிட்டு வருவா.
ஆமா
யாராவது கையில் கட்டி அஞ்சா பத்தா போட்டீங்க, எழுந்து வரவங்களுக்கு காலை வெட்டிடுவேன்.
போட்டிங்கோ. ஏழை விடுறேன் சொல்லு.
எழுந்து வந்து காசை பொருளை கையை வெட்டிடுவேன் நானு. சொல்ற சொல்ற சொல்லு, பெருமை சொல்ற.
சொல்லு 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 பெருமை சொல்லு சொல்லு சொல்லு.
என்னடா என்ன சொல்ற? அப்படி மீறி வந்து காசு போட்டாங்கன்னா ஏரி வேலை, ஏரி வேலை கட் பண்ண சொல்றா.
என்ன முதுல என்ன முதுல வெறும் முடியாதுடா.
அது இருந்தா இருந்து சொல்ற.
ஏம்மா யாராச்சும் இந்த